சஷ்டிக்கு அன்பாக நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு சாப் பண்ண ஒரு கப்பு திராட்சை எடுத்துருக்கிறேன். சாப் பண்ண ஒரு கப்பு பிஸ்தா, ஒரு கப்பு முந்திரி, ஒரு கப்பு பாதாம், ஒரு கப்பு பேரிச்சம்பழம். ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு முந்திரி, ஒரு கப்பு பிஸ்தா. நெய்யில் இந்த பொருளெல்லாம் வறுத்துக்கலாம். நெய்யில் லைட்டாக வறுத்தா போதும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 2-3 நிமிஷம் வறுத்தா போதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். அரைக்கப்பளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கடாயில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதம் வரணுங்க. சர்க்கரை வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் திராட்சை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஸ்பூனாலே நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு லட்டு பிடிக்க நல்லா வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் வறுத்து வச்சுருக்க பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். மேலே அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும்.
சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிருங்க. நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் பிடிச்சிக்கலாம். எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஒரு லட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.